என்னோட முதல் பட ஹீரோ ஜீவா அவர்களோட இனிஷியேட்டிவ் வந்து ரொம்ப பெருசு. எனக்கு தெரிஞ்சு ஹண்ட்ரட் பர்சன்ட் சூப்பர் குட் ஃபிலிம்ஸே எனக்கு தெரிஞ்சு more than two hundred talents introduce பண்ணிருப்பாங்கல்ல, டேரக்டர்ஸாக எப்படியும் ஐம்பது பேருக்கு மேலே, ஆர்டிஸ்ட் நிறைய பேர். இந்த கம்பெனி வந்து கார்ப்பரேட் ஸ்டைலில் அதை விட பெருசாக நிறைய பெரிய டேலண்ட்ஸை வந்து இப்போ ஒரே ஸ்டேஜ்லேயே பாருங்க எத்தனை பேர் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் பண்ணுவீங்க நீங்கள். ஆக்சுவலி டெஃப் ஃப்ராகோட மீனிங் புரிஞ்சுக்கிட்டேன். புரிஞ்சுக்கிட்ட பிறகு நானுமே ஒரு டெஃப் ஃப்ராக் தான். எனக்கு தெரியும் Music தெரியாது, காது கேட்கல. நிறைய பேர் சொன்னாங்க நான் இன்ஜினியராக இருந்து வரும்போது நீங்கள் பண்ண வேண்டாம், எதுக்கு ரிஸ்க்கு போவதுங்க மாதிரி தெரியல. பட் காது கேட்கல, யார் பேசுனதுமே வந்துட்டேன். நடிக்க தெரியாது, காது கேட்கல வந்துட்டேன். டைரக்ஷன் தெரியாது வந்துட்டேன்ற மாதிரி நமக்கு மனசில் நம்பிக்கை இருக்கும்போது யார் பேசுறது நம்ம காது கேட்கணுன்ற அவசியம் இல்லை. ஸோ ஸோ ஆல்ரெ ஆல்ரெடி நிறைய பேர் பண்ணதை ஃபாலோ பண்ணி தான் நம்ம பண்ணணுன்ற அவசியமே இல்லை. நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தால் நம்ம என்ன வேணால் செய்யலாம் அப்படின்றதுக்கான உதாரணம் தான் இந்த டெஃப்ராக்ஸோட meaning. All the best sir. இன்னும் பழைய டெஃப்ராக்ஸ் வந்து நம்ம இண்டஸ்ட்ரிக்கு நீங்கள் கொடுக்கணும். India லெவலில் நீங்கள் பெரிய கம்பெனியாக கண்டிப்பாக சூப்பராக பண்ணுவீங்க. All the best, thank you.
Jeeva பற்றி நிறைய சொல்லலாம். எனக்கு ஒரு பதிமூணு வருஷம் பழக்கம். சிசிஎல்னால ஒன்றா பழக ஆரம்பித்தோம். I'm a big fan of his movies and body language. பயங்கர ஜாலியான ஒரு human being, screen and off the screen as well. நிறைய மொமெண்ட் ஷேர் பண்ணியிருக்கோம் சிசிஎல் ஆடும்போது. அண்ட் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி டேலண்ட் சப்போர்ட் பண்ணுறதுங்கிறது அவங்க ரத்தத்திலே இருக்குது. அவங்க ஃபாதர் வந்து ஆர்பி சௌத்ரி சார் நிறைய பேருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்கிறாரு. ஏகப்பட்ட டேலண்ட்ஸ் அவரோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ்லேருந்து இன்னைக்கு சினிமாவில் நிறைய நல்ல இடங்கள்ல இருக்காங்க. So I think it's in the blood, that's why this initiative. And hats off to them to have supported so many people in their dreams and in their life. Uh, I'm very, very happy here. I just wanted to be here for the initiative and the cause because I always believe that நம்ம ஒரு இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னா நம்மளால எவ்வளோ பேருக்கு கை கொடுக்க முடியுமோ நம்ம கண்டிப்பாக கொடுக்கணும். அந்த விதத்தில் thank you Jeeva. I will also do my best. I have a production house. So நானும் வந்து ஒவ்வொரு வாட்டியும் ஒரு நல்ல டேலண்டோட சேரணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். ஸோ நிறைய படங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய புது டிரெக்டர்ஸ், புது ஆர்டிஸ்ட்லாம் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். அந்த விதத்தில் I definitely want to collaborate with your Deaf Frogs to acquire more talent for my movies as well.
Thank you, thank you Vishnu.
Thank you so much. Thank you. Thank you all for coming here and supporting this initiative.
Thank you, thank you Vishnu.
Thank you.
Thank you Vishnu, thank you so much for supporting our initiative. So அதுக்கேற்ற மாதிரி தான் ஆளுங்களாம் கூப்பிட்டுருக்கோம். யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் வச்சுருக்காங்க, யாரெல்லாம் எது வச்சுருக்காங்க. So yes, Vishnu does his own films and he does his own production and he sits with the creatives. So இந்த மாதிரி ஒரு கூடாரம் வந்து will be very like ஒரு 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 நாலஞ்சு step can we miss like you know skip the introduction அப்படிங்கிற மாதிரி. So I think it will be a straight turnkey thing. So for sure இப்போ சந்தோஷ் சார் கிட்ட இருந்து வாங்கியாச்சு, இப்போ விஷ்ணு கிட்ட இருந்து வாங்கியாச்சு. So thanks Vishnu, thank you so much for supporting.